ஓ முருகா, வெற்றிவேல் முருகா, வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, உன்னை நிறைய பேர் அவமானப்படுத்தி விட்டார்கள், காயப்படுத்தி விட்டார்கள். நீ மற்றவர்களின் மீது வைத்த அன்பிற்கு உனக்கு பரிசாக கிடைத்தது ஏமாற்றமும் துரோகமும் தான். இதை எண்ணி நீ மனம் வருந்துகின்றாய். தங்கமே, நீ மன உளைச்சலுக்கு ஆளாகி இருக்கிறாய் என்பதை அப்பா நான் எவ்வாறு அறியாமல் இருப்பேன்? அனைவரும் உன்னை ஒதுக்குகிறார்கள், கேவலப்படுத்துகிறார்கள், கேலி கிண்டல் செய்கிறார்கள் என்று கவலை கொள்கின்றாய். என் அன்பு தங்கமே, அவமானமும் அனுபவமும் தான் வாழ்க்கையில் மிக சிறந்த ஆசான். அவை கற்றுக் கொடுக்கும் போதனையை எந்த விலையுயர்ந்த புத்தகமும் உனக்கு கற்றுக் கொடுக்காது. நான் அவமானப்பட்டு விட்டேன், இனிமேல் என்னால் எந்த காரியமும் செய்ய இயலாது என்று உன்னை நீயே தாழ்த்தி கொள்ளாதே. நீ ஒதுக்கப்படுகிறாய் என்று ஒரு இடத்தில் தெரிந்த உடனேயே ஒதுங்கி சென்றுவிடு. நீ அவர்களிடம் காரணம் எதுவும் கேட்காதே. உன்னை காயப்படுத்துவதற்காகவே அவர்கள் பல காரணங்களை உருவாக்கி வைத்திருப்பார்கள். நீ விட்டு கொடுப்பதும் இறங்கி போவதும் ஒரு நாளும் தவறில்லை. ஆனால் அதை உணர்ந்தவர்களிடம் மட்டும் காட்டும். உணராதவர்களிடம் காட்டினால் காயப்படுவதும் நீயாகத்தான் இருப்பாய். என் தங்கமே, வாழ்க்கையில் எதையும் யாரையும் எதிர்பார்க்காதே. தனித்து நில், தனித்து செயல்படு. உன்னை யாராவது தப்பாக பேசினாலோ, கீழ்த்தரமாக நடத்தினாலோ, இல்லாததும் பொல்லாததும் சொன்னாலோ வருத்தப்படாதே. அவர்களுக்கு எங்கே எப்பொழுது பதில் சொல்ல வேண்டுமோ அப்படி நான் பதில் சொல்லி அவர்களுக்கு புரிய வைப்பேன். நான் எப்பொழுதும் உன்னை நோக்கியே உள்ளேன். என் கண் இமை போல உன்னை நான் காப்பேன். காற்று உன்னை கரைக்காது, கத்தி உன்னை வெட்டாது, தீ உன்னை எரிக்காது. நான் சர்வ சக்தி வாய்ந்தவன் என்று நினைத்து உன் லட்சியத்தை நோக்கி சென்று கொண்டிரு. உனக்காக உன் அருகிலேயே நான் எப்பொழுதும் இருப்பேன். யாரெல்லாம் உன்னை அவமரியாதையாக பேசினார்களோ அவர்கள் முன்பு நீ நன்றாக வளர்ச்சியடைந்து உன்னை பார்த்து வியக்கும் வண்ணம் நான் செய்வேன். உன்னை வெறுத்து ஒதுக்கியவர்கள் மத்தியில், உன்னை இழிவாக பேசியவர்கள் மத்தியில், நீ எல்லாம் எங்கே வளரப்போகிறாய் என்று அகங்காரத்தோடு பேசியவர்கள் மத்தியில், உன்னை வீழ்த்தி பார்க்க மந்திரத்தையும் தந்திரத்தையும் செயல்பட செய்தவர்கள் மத்தியில் அனைவரும் உன்னை பார்க்கும் வியக்கும் வண்ணம் கோடீஸ்வரனாய் உன்னை ஆக்கப் போகின்றேன். இது இந்த அப்பாவின் தெய்வ வாக்கு. எனவே இதை மனதில் வைத்து கொண்டு உன்னுடைய லட்சியத்திற்காக நீ போராடு தங்கமே. நிச்சயம் நீ இவ்வுலக வாழ்க்கையில் ஜெயிக்கத்தான் போகின்றாய். உன்னை சுற்றி உள்ளவர்கள் உன்னை காயப்படுத்தும் பொழுது நான் அந்த காயத்தை குணப்படுத்துவேன். உன்னை சுற்றி உள்ளவர்கள் உன்னை அவமானப்படுத்தும் பொழுது நான் உன்னை அவர்கள் முன்பு பெரிதாக்குவேன், தலை நிமிர்ந்து வாழ வைப்பேன். உன்னை சுற்றி உள்ளவர்கள் உன்னை மதிப்பிட்டு பார்க்கும் பொழுது உன்னை நான் அவர்கள் முன்பு நியாயப்படுத்துவேன். உனக்கு எதிராக தொடுக்கப்படும் எந்த ஒரு அஸ்திரமும் உன்னை நெருங்காது. உன்னிடம் உள்ள உன் அப்பா மிக பெரியவன். நீதிபதியான நான் உனது மனதை தினந்தோறும் படித்து கொண்டு அமர்ந்திருப்பவன். நிச்சயம் உனக்கு நல்ல வழி பிறக்கப் போகின்றது. இனிமேல் உனக்கு எல்லாமே ஏற்றம்தான். தற்போதைய நிலையை எண்ணி வருந்தாதே. அனைத்தும் உனக்கு நன்மையிலேயே முடியுமாறு உறுதி செய்து தருகின்றேன். நல்லவர்கள் என்றும் தோற்றதில்லை. என்னை நம்பியவர்களை நான் என்றும் கைவிடுவதும் இல்லை. கஷ்டத்தை சகிக்க பழகு தங்கமே. எதையுமே எதிர்த்து நில். இங்கு எதுவுமே நிரந்தரமல்ல. உனக்கான நிரந்தரமே நான் மட்டும்தான். நான் எப்பொழுதும் உன் அருகிலேயே இருந்து உன்னை மென்மேலும் உயர்த்தி கொண்டே இருப்பேன். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.